రాజపుత్రిణం అమర్ సూర్య చంద్ర కోడి ప్రకాశ ఓం వల్ల గణపతి కబిల గణపతి దుండి గణపతి మగోదర గణపతి హే గణపతి గణనాథ గణపతి విఘ్నేశ గణపతి విఘ్నహార గణపతి బాలచంద్ర గణపతి సూర్పకర్ణ గణపతి జ్యేష్ఠ గణపతి గజాన గణపతి మహోత్కడ గణపతి கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா என் வடக்கென்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கையா பஞ்சில் உருட்டி விநாயகனுக்கு ஒரு மாலை எடுகின்றார் கருமணியை எடுத்து கருணை பொங்கும் விழியாய் வைக்கின்றார் ஒரு நூலும் கிட்டே களிமண் சிலையில் கணபதியை கண்டார் திருநீரும் பூசி குடையும் வைத்து குலகுருவாக்குகின்றார்